வைகுண்ட ஏகாதசியை ஒட்டி சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலில் பரமபத வாசல் திறக்கப்பட்டது. இதனை காண பல்வேறு பகுதிகளில் இருந்து பொதுமக்கள் குவிந்து வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நேரலையில் தர காத்திருக்கிறார் செய்தியாளர் லாவண்யா. லாவண்யா, தற்போது பரமபத வாசல் திறக்கப்பட்டிருக்கிறது. அங்கு பக்தர்களின் வருகை எப்படி இருக்கிறது? கோயில் நிர்வாகம் சார்பில் என்ன மாதிரியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது?
வணக்கம் பூர்ணிமா. நாம் தற்பொழுது சென்னை திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய பார்த்தசாரதி கோயிலில் இருக்கிறோம். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு 10 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் இங்கு பொதுமக்கள் வருகை என்பது அதிகமாகத்தான் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து அதிகாலை முதலே சிறப்பு வழிபாடுகள் கோவில் முழுவதுமே நடைபெற்று வருகிறது. கோவிந்தா கோவிந்தா என்று பெருமாளினுடைய நாமத்தை கூறி தங்களுடைய இறை வழிபாட்டில் பொதுமக்கள் கவனம் செலுத்தி வருகின்றனர் எனவே கூறலாம். சொர்க்கவாசல் என்பது தங்களுடைய இறப்பின் பொழுது முக்தி அடைவதற்கான, அதாவது தங்களுடைய இறப்பின் முடிந்து சொர்க்கத்திற்கு செல்வதற்கான ஒரு வாய்ப்பை, ஒரு வரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாசலாக இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கை பொதுமக்களிடையே காணப்படுகிறது. அதன் காரணமாக காலை முதற்கொண்டே இந்த பகுதி முழுவதுமே பொதுமக்களினுடைய கூட்டத்தை காண முடிகிறது. அதிலும் குறிப்பாக அந்த நீண்ட நெடிய வரிசையிலிருந்து பொதுமக்களினுடைய கூட்டத்தை நீங்கள் பார்க்கலாம். முண்டி அடித்துக் கொண்டு பெருமாளினுடைய தரிசனத்தை அவர்கள் காண வந்திருக்கிறார்கள். கோவிந்தா கோவிந்தா என்று தங்களினுடைய இறை வழிபாட்டை எல்லாம் செலுத்தி தங்களுடைய குடும்பத்தினருக்கும் சுற்றத்தாருக்கும் உறவினருக்கும் ஏற்ற வகையிலே அவர்கள் வேண்டிக் கொண்டு வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக காலை முதற்கொண்டே இந்த நீண்ட நெடிய வரிசையில் பொதுமக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். தாங்கள் எப்பொழுது இந்த இறைவனை காணுவோம், எப்பொழுது வழிபாடு செய்வோம் என்ற மிகப்பெரிய ஒரு எண்ணத்திலே இருக்கிறார்கள். தற்பொழுது கூட இந்த கூட்டத்தின் நடுவே சிறு சலசலப்பு ஏற்பட்டது. ஏனென்று கேட்டால் ஆண்கள் பெண்கள் என்று இறுக்கமாக ஒரு முண்டி அடித்துக் கொண்டு செல்லக்கூடிய ஒரு வரிசையாகத்தான் இருக்கிறது. கோவில் நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டாலும் பொதுமக்களினுடைய அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் தான் இருக்கிறது. கழிவறை வசதி, குடிநீர் வசதி என பல்வேறு வசதிகள் மேற்கொண்டாலும் பொதுமக்களினுடைய கூட்டம் அதிகமாக இருப்பதன் காரணமாக இந்த பகுதி முழுவதுமே ஒரு சலசலப்போடு ஒரு கூட்டம் நிறைந்துதான் காணப்படுகிறது. அதிலும் குறிப்பாக பெருமாளை காண வருவதற்கு சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளிலிருந்து பல்வேறு தரப்பு மக்கள் வருகை தந்து வருகின்றனர். அதிலும் குறிப்பாக தற்பொழுது பொதுமக்களில் ஒருவர் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவர் தன்னுடைய கருத்துக்களை கூறுவார். வணக்கம் சார். இப்போ வந்து காலை முதற்கொண்டே பெருமாளினுடைய வழிபாடு நடைபெற்று வருது.
அவங்களோட வழிபாடு நடைபெறுவதன் மூலமாகவும் அவர்களை அந்த இறை தரிசனம் செய்வதன் மூலமாகவும் உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு எண்ணங்கள் கிடைக்குது, உங்களுடைய குடும்பத்திற்கு என்ன மாதிரியான நலன்கள் கிடைக்குதுன்னு கொஞ்சம் பகிர்ந்துக்கோங்க.
கண்டிப்பாங்க, நல்லா க்யூவில் வந்து பார்த்தோம். ரொம்ப அமைதியாக இருந்தது. கடவுளை தரிசனம் நல்லா இருந்தது. நல்லா அழகான இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. போன வருஷம் இருந்த 100 ரூபாய் டிக்கெட் இப்போ இல்லை, இப்போ வந்து 500 ரூபாயாக மாற்றிருக்காங்க. அது ரொம்ப மக்களுக்கு கஷ்டம். அதே மாதிரி பொது தரிசனம் எதுங்கிறத கரெக்டாக வச்சிருக்கணும், அதையும் வைக்கவே இல்லை. இங்கே ஒரு கியூ பொது தரிசனங்கிறாங்க, அங்கே ஒரு பொது தரிசனம்னு போட்டிருக்காங்க. அங்கே போய் நின்னா அவங்க அதை விட மாட்டேங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இங்கே போய் நின்னாக்கா 500 ரூபாய் டோக்கன் கட்டினா தான் அலவுடுங்கிறாங்க. சரின்னு டோக்கன் கட்டிட்டு க்யூவில் போகலான்னா காசும் கேஷும் வாங்க மாட்டேங்கிறாங்க.
பிரச்சனை
இது என்ன நடக்குது, எப்படி நடக்குதுங்கிற ப்ராசஸ் சுத்தமாக பொதுமக்களுக்கு சுத்தமான எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் கிடையாது. வயசானவங்க காலையிலே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு லேடி கூட மயக்கம்.
நாங்கள் பார்க்கும்போது ஒரு 4 பேர்கிட்ட மயக்கம் போட்டு, 4 பேர்கிட்ட மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராப்பர் அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும். இப்போ 100 ரூபாய் டிக்கெட்டை இப்போ ஆன்லைனில் கொடுத்துட்டு ஒரு டைம் போட்டு கொடுத்துருக்கலாம். அந்த மாதிரி எதுவும் கொடுக்காம எல்லாரையும் ஓப்பன் விட்டதுனால அங்கே பாருங்க எவ்வளோ கூட நிற்கிது பாருங்க 500 ரூபாய்க்கு. இங்கே வந்து வாங்குற மாதிரி இருந்தாங்கன்னா கொஞ்சம் கூட்டம் இருந்திருக்காது, ஃப்ளோ கரெக்டாக இருந்திருக்கும். அதே மாதிரி ஃப்ரீக்கும் வந்து கரெக்டாக பண்ணாமல் இருக்கும்போது மக்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. மற்றபடி கோவிலில் எல்லாமே நல்லா அமைதியாக எல்லாம் தரிசனம் நல்லா ஆச்சு.
இப்ப பெண்களுக்கு எந்த மாதிரியான சிரமத்தை அனுபவி?
போட்டால் கொஞ்சம் போயிருப்போம்பா. நாங்களாம் இத்தனை வருஷம் 100 ரூபா டிக்கெட்டில் தான் போயிருந்தோம். இந்த வாட்டி 500 ரூபானா யாரால முடியும்? 100 ரூபா இருந்தால் இந்நேரம் நானே போயிட்டு இருப்பேன். இந்த கும்பல் வந்து எனக்கு மயக்கமாக இருந்தால் வெளில வந்துட்டேன் நான்.
இப்ப எத்தனை மணிக்குமா இந்த வந்திருக்கீங்க? இந்த கோயிலுக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க?
4 மணிக்கு 5 மணிக்கெல்லாம் வந்துடுறோம். வந்துட்டு இவ்வளோ நேரம் ஆகி இன்னும் கியூ போகல, அப்படியே தான் இருக்கு.
தொடர்ந்து இந்த பகுதியில் மக்களினுடைய கூட்டம் அதிகரித்து காணப்பட்டாலும் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய மெத்தன போக்கு மக்களை எந்த அளவிற்கு ஒரு சிரமத்திற்கு ஆளாகி இருக்கிறது என்பதனை மக்களே தங்களினுடைய அந்த செய்தி மூலமாக தெரிவித்தார்கள். நீண்ட நெடிய வரிசையிலே காலையிலிருந்து நின்று கொண்டிருக்கிறார்கள். மயக்கம் வருகிறது, மேலும் உடல் உபாதைகள் ஏற்படுகிறது. இந்த வேளையிலே நீண்ட நேரம் கால் கடுக்க நிற்க முடியவில்லை. அதிலும் பெண்களும் குழந்தைகளும் வரக்கூடிய இந்த இடத்திலே அந்த வசதிகளை மேற்கொண்டிருக்கலாம், ஒரு உரிய வசதிகளை அணுகுமுறைகளை அவர்கள் மேற்கொண்டிருக்கலாம் என பொதுமக்கள் தங்களினுடைய கருத்தை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இந்த சொர்க்கவாசல் திறப்பு என்பது திருப்பதி மட்டுமல்ல, திருவல்லிக்கேணி மட்டுமல்ல, திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்திலும் சரி, அதே போல திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்கக்கூடிய ராஜகோபால சுவாமி பெருமாள் கோயில் வரையும் சரி, உலகத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் அனைத்திற்குமே இன்று ஒரு மிகப்பெரிய உற்சவம் நடைபெறப் போகிறது என்பதை தான் காண முடியும். காலை முதற்கொண்டே பொதுமக்களினுடைய கூட்டம் இங்கு அதிகரித்து வருகிறது. பூர்ணிமா.
திருவல்லிக்கேணி பகுதியிலிருந்து நேரலை தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி லாவண்யா.